எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த ஒரு அற்புத பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு ஒரு அற்புத பதிவு என்று உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் என்றால், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாக்கிய நிலை மற்றும் அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய தொழில், வேலை இவற்றிலே செல்வ செழிப்பை பெற வேண்டும் என்றால் சில நிலைகளிலே சிறப்பு வர வேண்டும். மிதுன ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன். ஆகையினாலே செலவு செய்து சுகத்தை காணக்கூடிய அற்புதம் என்பது தொடர்ந்து இருக்கும். அதேபோல் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் சுக்கிரனே வருகிறார். அதனால் உங்களுடைய குழந்தைகள் வழியிலே, காதல் வழியிலே ஏதாவது ஒரு செலவு, சுப செலவு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த செலவு என்பது இது நாள் வரை நீங்கள் அந்த செலவு செய்ய முடியவில்லை என்று வருத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். காரணம், இல்லத்திலே நீண்ட நெடுநாட்களாக ஒரு திருமணம் அது தடைபட்டிருந்தது என்றால் அது நடப்பதற்கான 100% வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மிதுன ராசி என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய இந்த 2 பாதங்கள் 3 மற்றும் 4ஆம் பாதம். திருவாதிரை நட்சத்திரம் இதனுடைய 1 முதல் 4 பாதங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 ஆகிய பாதங்களை கொண்டது. இங்கு சிறப்பு புனர்பூசம் என்பது குரு பகவானுடைய அற்புத நட்சத்திரங்களுள் ஒன்று. ஆகையினால் இந்த 12ஆம் இடத்துல குரு இருக்கிறார். சுப விரயத்தை விரிவு, அதாவது விரிவுபடுத்திய விரயம்னால் சில செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும். சாதாரணமாக கை வைப்பீர்கள், பிரம்மாண்டமாக போகும். அதனால் சுப விரயத்தில் மட்டும் கை வையுங்கள், பேராசையிலே கை வைக்க கூடாது. இந்த பதிவிலே சுழற்றி அடிக்கப் போவது சுக்கிரன் என்று உங்களுக்கு சொல்லப்போவது சற்று சுருக்கமாகத்தான். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது இந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக சிறப்புகளை செய்வார் என்று இருக்கும்போது ஒரு 7-8 நிமிட பதிவிற்குள் எல்லாவற்றையும் அடக்கிவிட முடியாது. ஆகையினாலே சுருக்கமாக ஒரு விஷயத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து தரக்கூடிய பதிவுகளில் மற்ற விஷயங்களை பற்றி, சந்திக்கக்கூடிய சவால்களை பற்றி, அதில் எப்படி வெற்றி என்று, அந்த தன்னம்பிக்கை எப்படி துளிர்விடும் என்று, மனதில் சாதிக்க முடியும் என்ற அந்த விஷயம் தோன்றும், அதில் எப்படி வெற்றி பெறலாம் என்பதை பற்றி எல்லாம் பார்ப்போம். இந்த சமயம், அதாவது இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிந்து தரக்கூடியது ஜனவரி 2025 மத்திய வாக்கில. இந்த சமயத்துல உங்களுடைய பாக்கிய நிலையில் 9ஆம் இடத்துல சனி பகவான் மூல திரிகோணம் பெற்று அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் சனி பகவான் கடந்த சில வருடங்களாக இருக்கிறார். குறிப்பாக 17 ஜனவரி 2023 முதல் பாக்கியச்சனியாக இருக்கிறார். அவ்வப்போது மெது மெதுவாக பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருந்தாலும் கூட சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். பேராசை மட்டும் இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டம் வரும், பேராசை மட்டும் இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இப்போது சுக்கிரன் உங்களுடைய 12 மற்றும் 5ஆம் இடத்த அதிபதி சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் என்பது 27 ஜனவரி 2025 வரை. சரி, இந்த 27 ஜனவரி 2025 வரை சுக்கிரனுடைய இணைவு இருக்கக்கூடிய இடம் என்று நான் சொன்னேன். ஆகையினாலே இது எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்றால், நிச்சயமாக நெடுந்தூர பயணங்கள், சிலருக்கு மாணவர்கள் மூலமாக கடல் கடந்த வாய்ப்புகள், இவற்றை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய தந்தை வழி அல்லது யாரை குருவாக நேசிக்கிறீர்களோ அவர்கள் வழியிலே சில ஆதாயங்கள் என்பது இருக்கும், அவர்களுடைய அனுகூலங்கள் என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் புனித யாத்திரைகளுக்கு அற்புதமான நிலையாக இருக்கும். ஆகினாலே பக்தி மற்றும் டொனேஷன், அதாவது யாருக்கேனும் ஏதேனும் ஒன்று தான தர்மம் செய்வதற்கு ஏற்ற நிலைகளை தரும். இது உங்களுக்கு ஒரு பரிகாரமாக அமையும், வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் உங்களோடு பிறந்திருப்பவர்களுடைய, அதாவது அண்ணன் தம்பி அக்காள் தங்கை இவர்களுடைய ஆதரவு என்பது இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை என்பது அதன் மூலமாக அட்ராக்ஷன், மற்றவர்களை கவரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மாலை வேளையில லட்சுமி தாயாருக்கான வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது எல்லாம் வெற்றிக்கு உங்களுக்கு பல வகைகளிலே வெற்றியை தருவதாகவே தொடர்ந்து அமைந்திருக்கும். இப்போது இந்த 27 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரை சற்றேறக்குறைய ஒரு 125 நாட்கள். இதுல சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்ச பலனை உங்களுக்கு தரப்போகிறார். அந்த சுக்கிரன் உச்ச பலனை 10ஆம் இடத்திலிருந்து தரப்போகிறார். சரி, இந்த 10ஆம் இடத்திலிருந்து தரப்போகிற இந்த உச்ச பலனை தரப்போகிற சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கிறார். ராகு எதையுமே முறை மாற்றி அல்லது முறை தவறி செய்ய வைத்து விடுவார். ஆனால் இப்போது என்ன பலன் என்றால், உங்களுடைய 12ஆம் இடத்துல, அதாவது சுக்கிரனுடைய வீட்டு 12ஆம் இடத்துல குரு அமர்ந்து இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. இந்த குரு அவருடைய வீட்டை சுக்கிரனுக்கும் ராகுவிற்கும் தருகிறார். ஆகையினால இந்த காலகட்டத்தில் நேர்மை நன்னடத்தையோடு இருக்கும்போது உங்களுக்கு உரிய விஷயங்களை தொழிலிலே பெற வேண்டும் என்று முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பை இது நிச்சயம் தந்துவிடும். ஆனால் நிச்சயமாக திசை திருப்பல்கள், கவன திருப்பல்கள் இருக்கும். காமம், அதாவது ஒரு ஆசை என்பது ஏற்படும். அந்த ஆசை என்பது ஆண் பெண் விஷயத்தில் மட்டும் சொல்லவில்லை. ஒரு தொழில், அதன் மீது ஆசை, அந்த ஆசை காதலாக மாறும். காதல் மோகமாக மாறி காமமாக மாறி எப்படியாவது அதை அடைந்து விட வேண்டும் என்று இருக்கக்கூடிய கைப்பணத்தை எல்லாம் போட்டு சிக்கலிலே சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து இப்போது விடுபடுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. இதுதான் சுழற்றி அடிக்கப் போவது சுக்கிரன். கெட்ட விஷயங்களிலிருந்து உங்களை அப்படியே அப்புறப்படுத்திவிடும். காரணம், இந்த சமகாலத்துல சற்றேறக்குறைய பல நாட்கள் ராகுவினுடைய நட்சத்திரம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கும். சனி உங்களுக்கு சகாயம் செய்வதற்கு பாக்கியத்தை தரக்கூடிய நிலையில அற்புதமாக அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சிகளிலும் கூட சட்டத்திற்கு உட்பட்டு உங்களுக்கு வர வேண்டிய விஷயமாக இருந்தால் நிச்சயமாக வரும். ஆகையினால் ஆன்ம பலத்தோடு தெய்வ அருளோடு எந்த விஷயத்தை முன்னெடுத்தாலும் வெற்றி என்பது கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்ன, இதற்கு முன்பு வரை ஆண் பெண் உறவுகளில் கூட ஏதோ ஆசை மோகமாகி காதலாகி மோகமாகி காமமாகி அதிலே சிக்கல் என்றிருந்தால், குறிப்பாக உங்களுடைய தொழில் ஜீவன விஷயங்களிலே ஒரு தொழில் அதிபராக இருக்கிறீர்கள், தொழில் ஸ்தானத்திலே ஏதோ இந்த ஆண் பெண் காதலினால் சிக்கல் என்றால் அந்த சிக்கல் ஏற்பட்டிருந்த சிக்கல் தீரும். அதேபோல் உங்களுக்கு இந்த சிக்கலினால் ஏதேனும் வம்பு வழக்கு இருந்தாலும் கூட தானாகவே அது கரைந்து விடக்கூடிய, காணாமல் போகக்கூடிய அமைப்பை இந்த நிலை ஏற்படுத்தி தரும். இந்த 10ஆம் வீடு தொழில் மற்றும் உங்களுடைய பொது, அதாவது புகழ், பொதுவான ஒரு ஊரில் இருக்கிறீர்கள் என்றாலும் கூட அந்த இடத்துல ஒரு புகழ் என்பது இருக்கும். அந்த பெயரில் ஏதேனும் கெட்ட பெயர் இருந்தால் இப்போது அது விலகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்திலே இந்த சுக்கிரன் செல்லும் போது, அதாவது இந்த 10ஆம் இடத்துல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று 3 நட்சத்திரம் இருக்கிறது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லும் போது தொழிலில மிகப்பெரிய வளர்ச்சி, அது சார்ந்த நட்பு உறவுகள் எல்லாம் மேம்படும். அதே போல் உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே செல்லும் போது, அதாவது சுக்கிரனானவர் செல்லும் போது அந்த பயணம் என்பது அப்போது உங்களுக்கு மனநிலையை நீங்கள் சீர்படுத்தி வைத்திருந்து, ஏனென்றால் மிதுனம் என்றாலே மனநிலை ஒரு குழப்பம் இருக்கும், இது இப்படி போகலாம் அப்படி போகலாம் என்று இரு வழியை எப்போதுமே வைத்திருப்பீர்கள். அப்படி இல்லாமல் ஒரு சமநிலையை தந்து சுகப்படக்கூடிய தொழில் வெற்றியை ஏற்படுத்தும். தொழிலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற காம குரோத துவேஷங்களினால் ஏற்பட்ட பிரச்சனை தானாகவே விலகிவிடக்கூடிய அமைப்பு. ரேவதி நட்சத்திரத்திலே சுக்கிரன் போகும்போது தலைமை பண்போடு நீங்கள் அந்த தொழிலிலே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் தன லாபத்தையும் பெறுவதற்கு உச்ச நிலைகளை அடைவதற்கான வழிகளை தரும். அன்பு நேயர்களே, மிதுனராசி அன்பர்களே, இது பல விஷயங்கள் இருக்கிறது சுக்கிரன் உச்சம் பெறும்போது. இதுல ஒரே ஒரு விஷயத்தில், அதாவது காமபோக உறவுகளால் ஏற்பட்ட சிக்கல், அதுவும் தொழிலிடங்களிலே உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சிக்கல் விலகும் என்று இந்த பதிவிலே உங்களுக்கு நான் தருகின்றேன். அதற்கு ஏற்ற முடிவுகளை அனுசரித்து எடுத்து வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு. அதே சமயத்துல மேலும் ஒன்று, அந்த காம மோக உறவுகளை தருவதற்கான வாய்ப்பையும் இது தருகிறது. அது எந்த காலகட்டம்? இதற்குள் ஒரு 45 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். வரும் பதிவுகளிலே அதை பற்றி சொல்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு மிதுனராசி நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.